வணக்கத்திற்குரிய தமிழகத்தில் வாழக்கூடிய யாதவ சொந்தங்களுக்கு தமிழ் மாநில யாதவ மகாசபையின் நிறுவனர் என்கின்ற முறையிலேயும் உங்களின் அன்பிற்குரிய ஸ்ரீரங்கம் மு.திருவேங்கடம் யாதவனுடைய அன்பான வணக்கமும் பணிவான வேண்டுகோளுமாகும். இந்த முறை தமிழ் மாநில யாதவ மகாசபையின் சார்பில் பாரதிய ஜனதா கட்சியினையும் அதனுடைய கூட்டணி கட்சிகளையும் ஆதரிப்பது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் மாண்புமிகு தமிழக முன்னாள் முதல்வர் OPS அவர்களுடைய தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்ள முன்னாள் மத்திய அமைச்சர் GK Vasan அவர்கள் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ் இடம்பெற்றிருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய மருத்துவர் டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் பங்கேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் பங்கேற்றிருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா பாரிவேந்தர் அவருடைய இந்திய ஜனநாயக கட்சி பங்கேற்றிருக்கக்கூடிய நம்முடைய இனமான சொந்தம் வணக்கத்திற்குரிய தேவநாதன் யாதவ் அவர்கள் பங்கேற்றிருக்கக்கூடிய இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் பங்கேற்றிருக்கக்கூடிய தமிழக தேசிய கட்சியினுடைய தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் செல்வகுமார் பங்கேற்றிருக்கக்கூடிய தமிழ் மக்கள் நலம் பெற வாழ வேண்டும் என்பதற்காக தன் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்திருக்கின்ற தமிழருவி மணியன் அவர்கள் ஆதரிக்கக்கூடிய இந்து மக்களின் முன்னேற்றமே எனது சுவாசம் என்று ஓயாமல் பணியாற்றியிருக்கக்கூடிய மதுரை திருமாறன்ஜி அவர்கள் ஆதரிக்கக்கூடிய இந்திய தேசிய ஜனநாயக கூட்டணியில் நம்முடைய திருச்சி பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக போட்டியிடக்கூடிய மரியாதைக்குரிய TTV Dinakaran அவர்களுடைய அன்பு சகோதரர் ப. செந்தில்நாதன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னேற்றத்திற்கு அடிப்படையாக விளங்கக்கூடிய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களுக்கு தாமரை சின்னத்திலும், திருப்பூரில் போட்டியிடக்கூடிய முருகானந்தம் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலும், அதை போலவே தஞ்சையில் போட்டியிடக்கூடிய கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலும், கன்னியாகுமரியில் போட்டியிடக்கூடிய மரியாதைக்குரிய பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலும், திருநெல்வேலியில் போட்டியிடக்கூடிய மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலும், மதுரையில் போட்டியிடக்கூடிய தமிழக ஊடகத்துறையிலெல்லாம் மிகப்பெரிய ஜாம்பவானாக விளங்குகின்ற பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலும், அதே போல முன்னாள் மேதகு கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலும், வஉசி மாவட்டத்தில் போட்டியிடக்கூடிய அவர்களுக்கு தாமரை சின்னத்திலும், அதே போல தமிழகம் எங்கும் தாமரை சின்னத்திலும் மற்றும் கூட்டணி கட்சியினர் போட்டியிடக்கூடிய குக்கர் சின்னத்திலும், அதே போன்று ஒவ்வொரு கட்சிக்கும் வழங்கக்கூடிய அந்த சின்னங்களை வாக்களித்து அவர்களெல்லாம் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வதற்கு நம்முடைய யாதவர்களின் ஓட்டு கணிசமாக எல்லா பகுதியிலும் நிறைந்திருக்கின்ற காரணத்தினால் தமிழ் மாநில யாதவ மகாசபை இந்த கோரிக்கையை முன்வைக்கிறது. இந்த தேர்தல் என்பது திராவிடமா தேசியமா என்பதையெல்லாம் தாண்டி இந்த நாட்டை ஸ்திரப்படுத்த வேண்டும் என்பதற்காக 24 மணி நேரமும் பாடுபடக்கூடிய மரியாதைக்குரிய மோடி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த போகிறோமா, அல்லது நித்தம் நித்தம் எத்தனை கோடிகள் தனது இல்லத்திற்கு வந்து சேரும் என்று நினைக்கக்கூடிய திராவிட மாடல் அரசினுடைய கையாளாதனத்திற்கு ஆதரவளிக்கப் போகிறோமா என்பதை பொறுத்து தான் இருக்கிறது. காங்கிரசிலேயே நம்முடைய யாதவ மக்கள் நிறைந்து காணப்படுகிறார்கள். ஏன் ஒருவருக்கு கூட அந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு சீட்டு வழங்க அவர்கள் முன்வரவில்லை. முன்னாள் தலைவராக இருந்து இப்பொழுது பதவி விலகி இருக்கிறாரே அழகிரி அவர்கள், அவர் தகுந்த நபர்தான், அவருக்கு வழங்கவில்லை. அதை போலவே தமிழ்நாடு யாதவ மகாசபையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நாசை ராமச்சந்திரன் அவர்களுக்கு வழங்கவில்லை. இப்படியெல்லாம் பெரிய மக்கள் மேன்மக்கள் நம்முடைய சமுதாயத்தில் இருந்தும் காங்கிரசும் அதை போலவே திராவிட முன்னேற்ற கழகமும் நம்முடைய சமுதாயத்திற்கு ஒரு சீட்டு கூட வழங்கவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சீட்டு திருவள்ளூர் மாவட்டத்தில் வழங்கி இருக்கிறது. ஆனால் அவர்கள் எல்லாம் அப்படி சீட்டுகள் வழங்கி இருந்தாலும் அவர்களுடைய கட்சி பிரதிநிதிகளாக மட்டும்தான் அவர்கள் எல்லாம் பேசுவார்கள். ஆனால் நம்முடைய யாதவர்கள் நலனுக்கென்று பேசக்கூடிய ஒரே நபராக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்கள் மட்டும்தான் நமக்காக குரல் கொடுக்க காத்திருக்கிறார்கள். எனவே நாம் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிப்பதே சால சிறந்தது என கருதி இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து யாதவர்களும் சிந்தாமல் சிதறாமல் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.